ஹாய் ஆல், கோடிட்ட இடத்துல am, is, R இது மூணுத்துல எது வருன்றதை நீங்கள் ஃபில் பண்ண போகிறீங்க. ஐக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆம்ன்றது வரும். He, she, இட்டுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இஸ்ன்றது வரும். You, they, வீக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆறுன்றது வரும். ஸோ இதை பேஸ் பண்ணி நீங்கள் இந்த மூணுத்துல இந்த கோடிட்ட இடத்துல எது வருன்றதை சொல்ல போகிறீங்க. இன்று நான் மகிழ்ச்சியாக இருக்கிறேன். I dash happy today. ஐக்கு உங்களுக்கு என்ன வரும்? ஆம்ன்றது வரும். I am happy today. அவள் என் சிறந்த தோழியாக இருக்கிறாள். She dash my best friend. ஷீக்கு உங்களுக்கு என்ன வரும்? இஸ்ன்றது வரும். So she is my best friend. அவர்கள் வெளியே விளையாடி கொண்டு இருக்கிறார்கள். They dash playing outside. தேக்கு உங்களுக்கு ஆறுன்றது வரும். They are playing outside. அவன் ஒரு நல்ல பையனாக இருக்கிறான். He dash a good boy. ஹீக்கு உங்களுக்கு என்ன வரும்? இஸ்ன்றது வரும். He is a good boy. நாங்கள் பயணத்திற்காக ஆர்வமாக உள்ளோம். We dash excited for the trip. விக்கு உங்களுக்கு என்ன வரும்? ஆறுன்றது வரும். We are excited for the trip. நீ முதல் வகுப்பில் இருக்கிறாய். You dash in first grade. யூக்கு உங்களுக்கு என்ன வரும்? ஆறுன்றது வரும். You are in first grade. இன்று வெயில் அடிக்கிறது. It dash sunny today. இட்டுக்கு உங்களுக்கு என்ன வரும்? இஸ்ன்றது வரும். It is sunny today. என் பூனை மிகவும் அழகாக இருக்கிறது. My cat dash very cute. கேட்டுன்றது singular, so உங்களுக்கு இஸ்ன்றது வரும். My cat is very cute. ஆப்பிள்கள் மேஜையில் உள்ளன. The apples dash on the table. ஆப்பிள்ஸ்னா அது பன்மை, ப்ளூரல், ஆறுன்றது வரும். The apples are on the table. என் காலணிகள் புதியவை. My shoes dash new. ஷூஸ்னா வந்து பார்த்தீங்கன்னா பன்மை, ப்ளூரல், ஸோ ஆறுன்றது வரும். My shoes are new. பூனை தூங்கிக் கொண்டு இருக்கிறது. The cat dash sleeping. Cat வந்து சிங்குலர், அப்போ உங்களுக்கு இஸ்ன்றது வரும். The cat is sleeping. அவன் ஒரு நல்ல மாணவன். He dash a good student. So ஹீக்கு உங்களுக்கு என்ன வரும்? இஸ்ன்றது வரும். He is a good student. நீ ஒரு நல்ல உதவியாளர். You dash a good helper. யூக்கு உங்களுக்கு என்ன வரும்? ஆறுன்றது வரும். You are a good helper.
Hi, அனைவருக்கும் வணக்கம். Welcome to Reach English in Tamil channel.
உங்கள் தொப்பி நிறம் நல்லா இருக்கு. Your hat color dash nice. Your hat கலருக்கு உங்களுக்கு என்ன வரும்? Your had கலர்னா வந்து பார்த்தீங்கன்னா அது ஒரு சிங்குலர், அதுக்கு உங்களுக்கு இஸ்ன்றது தான் வரும். Your hat color is nice.
விளையாட்டு வேடிக்கையாக உள்ளது. The game dash fun. கேமுன்றது singular, so உங்களுக்கு இஸ்ன்றது வரும். The game is fun. என் சகோதரி தோட்டத்தில் இருக்கிறாள். My sister dash in the garden. My சிஸ்டர்ன்றது singular, அதுக்கு உங்களுக்கு என்ன வரும்? இஸ்ன்றது வரும். My sister is in the garden. கதவு திறந்திருக்கிறது. The door dash open. Door கதவு, ஒருமையா பன்மையா? சிங்குலர், ஒருமை, ஸோ இஸ்ன்றது வரும். The door is open. Pizza சூடாக இருக்கிறது. The pizza dash hot. பீஸான்றது singular, அப்போ உங்களுக்கு இஸ்ன்றது வரும். The pizza is hot. தண்ணீர் குளிர்ச்சியாக இருக்கிறது. The water dash cold. வாட்டருக்கு உங்களுக்கு என்ன வரும்? இஸ்ன்றது வரும். The water is cold. என் பெயர் Vijay. My name dash Vijay. My நேம்ன்றது ஒருமை, அதுக்கு உங்களுக்கு இஸ்ன்றது தான் வரும். My name is Vijay. நாற்காலிகள் நீல நிறத்தில் உள்ளன. The chairs dash blue. சேர்ஸ்ன்றது plural, அதுக்கு உங்களுக்கு ஆறுன்றது வரும். The chairs are blue. கதை சுவாரஸ்யமாக இருக்கிறது. The story dash interesting. ஸ்டோரின்றது ஒரு கதையை குறிக்குது, அப்போ உங்களுக்கு அது சிங்குலர், இஸ்ன்றது வருது. The story is interesting. பூங்கா எங்கள் வீட்டிற்கு அருகில் உள்ளது. The park dash near our house. பார்க்ன்றது ஒருமை, அதுக்கு உங்களுக்கு இஸ்ன்றதா வரும். The park is near our house. கடை மூடப்பட்டு உள்ளது. The shop dash closed. ஷாப்புன்றது ஒரு கடையை குறிக்குது, அதனால உங்களுக்கு இஸ்ன்றது வரும். The shop is closed. என் காலுறைகள் ஈரமாக இருக்கின்றன. My socks dash wet. ஷாக்ஸ்ன்னும் போது அது வந்து பன்மை, ப்ளூரல், அதுக்கு உங்களுக்கு ஆறுன்றதா வரும். My socks are wet. அவள் என் தோழி. She dash my friend. ஷீக்கு உங்களுக்கு இஸ்ன்றதா வரும், அது வந்து ஒருமை, ஒருத்தங்களை குறிக்குது. She is my friend. பால் குளிர்ச்சியாக இருக்கிறது. The milk dash cold. மில்க்குக்கு உங்களுக்கு இஸ்ன்றது வரும். The milk is cold. அவளுடைய உடை அழகாக இருக்கிறது. Her dress dash pretty. ட்ரெஸ்ன்றது ஒரு ட்ரெஸ்ஸை குறிக்குது, ஸோ உங்களுக்கு இஸ்ன்றது வரும். Her dress is pretty. என் அறை பெரியதாக இருக்கிறது. My room dash big. ரூம்ன்றது ஒரே ஒரு ரூமை குறிக்கிறதுனால உங்களுக்கு ஈஸ்ன்றது வருது. My room is big. இந்த குக்கிகள் சுவையாக இருக்கின்றன. These cookies dash yummy. Cookies என்னும் பொழுது அது வந்து பன்மை, அதனால் உங்களுக்கு ஆறுன்றது வருது. These cookies are yummy. மீன் நீந்தி கொண்டு இருக்கிறது. The fish dash swimming. ஃபிஷ்ன்றது ஒரே ஒரு ஃபிஷ்ஷை குறிக்கிறதுனால இங்கே வந்து உங்களுக்கு இஸ்ன்றது வருது. The fish is swimming. என் சகோதரன் உயரமானவன்.
My brother dash tall. பிரதர்ன்றது ஒருத்தங்களை குறிக்கிறதுனால உங்களுக்கு இங்கே இஸ்ன்றது வருது. My brother is tall. பாடங்கள் எளிதானவையாக இருக்கின்றன. The lessons dash easy. லெசன்ஸ்னால் வந்து பார்த்திங்கன்னா பாடங்கள், அதுக்கு உங்களுக்கு பன்மை ஆர் தான் வரும். The lessons are easy. இந்த பென்சில்கள் கூர்மையானவையாக இருக்கின்றன. This pencils dash sharp. பென்சில்ஸ்ன்னும் போது உங்களுக்கு பன்மை, அதுக்கு உங்களுக்கு ஆறுன்றது வரும். These pencils are sharp. குழந்தை சிரித்து கொண்டு இருக்கிறது. The baby dash smiling. பேபின்றது ஒரு குழந்தை குறிக்கிறதுனால உங்களுக்கு இஸ்ன்றது வரும். The baby is smiling. பறவைகள் பாடிக்கொண்டு இருக்கின்றது. The birds dash singing. பேர்ட்ஸ்ன்னும் போது அது பன்மை, அதுக்கு உங்களுக்கு ஆறுன்றது வரும். The birds are singing. உங்களுடைய மதிய உணவு உங்கள் பையில இருக்கு. Your lunch dash in your bag. லஞ்சுன்றது ஒரு வேலையை தான் குறிக்குது, அதனால உங்களுக்கு இஸ்ன்றது தான் வருது. Your lunch is in your bag. அவரது காலணிகள் மிகவும் பெரியதாக இருக்கின்றன. His shoes dash very big. ஷூஸ்ன்னும் போது காலணிகள் பன்மை, அதுக்கு உங்களுக்கு ஆறுன்றது வரும். His shoes are very big. எங்கள் குடும்பம் மகிழ்ச்சியாக உள்ளது. Our family dash happy. Our ஃபேமிலின்றது ஒன்று தான் குறிக்கிறதுனால உங்களுக்கு இஸ்ன்றது வருது. Our family is happy. அவள் கணிதத்தில் நிபுணராக இருக்கிறாள். She dash an expert in mathematics. ஷீக்கு உங்களுக்கு இஸ்ன்றது தான் வரும். She is an expert in mathematics. இது மரத்தால் ஆனது. This dash made of wood. திஸ்ன்னும் போது ஒன்றத்தை தான் குறிக்கிறது, அதனால உங்களுக்கு இஸ்ன்றது வருது. This is made of wood. நான் இப்பொழுது மிகவும் வேலையாக இருக்கேன், பிஸியாக இருக்கேன். I dash very busy now. ஐக்கு உங்களுக்கு என்ன வரும்? ஆம்ன்றது வரும். I am very busy now. விருந்தினரை வரவேற்க நாங்கள் தயாராக இருக்கிறோம். We dash ready to receive the guest. விக்கு உங்களுக்கு ஆறுன்றது வரும். We are ready to receive the guest. என் அப்பா ஒரு மருத்துவர். My father dash a doctor. ஃபாதர்ன்றது ஒருத்தவங்களை குறிக்குது, ஸோ உங்களுக்கு இஸ்ன்றது வரும். My father is a doctor. அவை என் பிறந்த நாள் பரிசுகள். They dash my birthday presents. தேக்கு உங்களுக்கு அவைன்னு ஒரு அர்த்தம் இருக்குது, அவர்கள் அப்படின்ற அர்த்தமும் இருக்குது. ஸோ they வந்து பன்மை, அதுக்கு உங்களுக்கு என்ன வரும்? ஆறுன்றது வரும். ஓகே, உங்களுக்கு என்ன புரிஞ்சுதுன்றத கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். ஒருமைக்கு என்ன வரும்? சிங்குலருக்கு இஸ் வருமா இல்லை ஆறு வருமா? பன்மைக்கு இஸ் வருமா இல்லை ஆறுன்றது வருமான்றதை நீங்கள் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். மீண்டும் உங்களை வேறு வித்தியாசமான வீடியோவில் சந்திக்கிறேன்.